Thirukkural அதிகாரம் நூற்று இருபத்தைந்து. நெஞ்சொடுகிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. நெஞ்சே, எதனாலும் தீராத என் நோயை தீர்க்கும் மருந்து ஏதாவது ஒன்றை எண்ணி பார்த்துச் சொல்ல மாட்டாயா? காதல் அவரிலராக நீ நோவது பேதைமை வாழி என் நெஞ்சு. என் நெஞ்சே நீ வாழ்ந்து போ, அவர் நம்மீது அன்பு இல்லாதவராக இருக்க நீ மட்டும் அவர் வரவை எண்ணி வருந்துவது மூடத்தனமே. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். நெஞ்சே, அவர் இருக்கும் இடத்திற்கும் போகாமல் இங்கே இருந்தும் போகாமல் இங்கிருந்தபடியே அவர் வருவதை எண்ணி நீ வருந்துவது ஏன்? நமக்கு இந்த துன்ப நோயை தந்தவர்க்கு நம்மீது இரக்கப்படும் எண்ணம் இல்லை. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. நெஞ்சே, நீ அவரை காணச் சென்றால் என் கண்களையும் உடன் கொண்டு செல். அவற்றை விட்டுவிட்டு நீ போய் விடுவாயானால் அவரை காண விரும்பும் என் கண்கள் என்னை தின்பன போல வருந்தும். செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். நெஞ்சே, நான் அவர் மீது அன்பு காட்டியும் என் மீது அன்பு காட்டாத அவரை நம்மை வெறுத்தவர் என்று எண்ணி கைவிடும் உள்ள உறுதி எனக்கு உண்டோ? கலந்துணர்த்தும் காதலர் கண்டாற் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியென் நெஞ்சு. நெஞ்சே, கூடி கலந்து ஊடலை நீக்கும் காதலரைக் கண்டால் ஒரு தடவை கூட பிணங்கியறியாத நீ இப்போது அவர் மீது கொள்ளுகிற கோபம் பொய்யானது தானே? காமம் விடோன்றோ நான்விடு நன்னெஞ்சே யானோ பொறேனி விரண்டு. நல்ல நெஞ்சே, ஒன்று காதல் விருப்பத்தை விடு அல்லது நாணத்தை விடு, இரண்டையுமே விட முடியாது என்பது உன் எண்ணம் என்றால் ஒன்றிற்கொன்று வேறுபட்ட இந்த இரண்டையும் சேர்த்து தாங்கும் ஆற்றல் எனக்கு இல்லை.
பரிந்தவர் நல்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையென் நெஞ்சு. என் நெஞ்சே, நம் பிரிவு துன்பத்தை அவர் அறியார். அதனால் வருந்தி அவர் நம்மீது அன்பு காட்டாமல் இருக்கின்றார் என்று எண்ணி நம் நிலையை அவர்க்கு கூறுவதற்காக அவர் பின்னே ஏங்கிச் செல்லும் நீ ஏதும் அறியாத பேதையே. உள்ளத்தார் காதல் அவரால் உள்ளினி யாருழைச் சேரியென் நெஞ்சு. என் நெஞ்சே, நம் அன்பர் நம் மனத்திற்குள்ளேயே இருக்க நீ அவரை தேடி எவரிடம் போகிறாய்? துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். நம்மை கலவாமல் பிரிந்து போனவரை நாம் நம் மனத்திற்குள்ளேயே கொண்டிருப்பதால் முன்பு இழந்த புற அழகை மட்டுமே அன்று இருக்கும் அக அழகையும் இழக்கப் போகிறோம்.